பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பத்தாவது கேள்வி, இதா கான ஃபில் பைத்தி இஹ்வத்துன் ஃபஅலா மன் அல் Udhiya. அதாவது ஒரு வீட்டில் உடன் பிறந்த சகோதரர்கள் வசித்து வருகின்றார்கள். இவர்களில் யார் Qurbani கொடுத்தால் இருவருக்கும் செல்லுபடியாகும் என்ற மஸ்அலா. எவர் மீது Udhiya கொடுக்க நாடினால் யார் Udhiya கொடுக்க வேண்டும் என்ற மஸ்அலா. அல் ஜவாப், இதற்கான பதில் ஃபீஹி தஃசீல். இந்த மஸ்அலாவிலே நாங்கள் இந்த மஸ்அலாவை கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டும். இதா கான முஸ்தகல்லைனி அம் பஅதிஹிமா ஃபில் புயூத். உதாரணமாக இரண்டு உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரு வீட்டில் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொண்டால், அவர்கள் இருவரும் தனித்தனியாக இருந்தால், அந்த வீட்டிலே அவர்கள் இருவரும் தனித்தனியாக இருந்தால், அல்லது அவர்கள் இருவரும் வேறு வேறு வீடுகளில் தனித்தனியாக இருந்தால், ஃபல் அஸ்லு அன்ன லிகுல்லி வாஹிதின் உதஹியத்துன் தஹுஸ்ஸுஹு. அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக Qurbani கொடுப்பதுதான் அடிப்படை. அதாவது ஒரு வீட்டிலே அவர்கள் தனித்தனியாக இருக்கின்றார்கள் என்றால், அதாவது ஒருவர் இன்னும் ஒருவரோடு சம்பந்தப்பட்டிருக்க மாட்டார். அவர் அவருடைய காரியங்களில் அவர் பார்த்திருப்பார். அவருடைய அந்த வீட்டிலே தேவையாக கூடிய விடயங்களில் அவர் பொறுப்பாக இருப்பார். இவர் இவருடைய காரியங்களுக்கு பொறுப்பாக இருப்பார் என்றால், இப்படி அவர் தனித்தனியாக இருவரும் இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் இருவரும் தனித்தனியாக Qurbani கொடுப்பது அடிப்படை. وَإِنْ كَانَا مُشْتَرِكَيْنِ فِي بَيْتٍ وَاحِدٍ فَأُضْحِيَّةٌ وَاحِدَةٌ تَكْفِي عَلَى مَنْ يَتَوَلَّى شُؤُونَ الْبَيْتِ. ஆனால் இருவரும் ஒரே வீட்டில் வசித்து வரக்கூடியவர்களாக இருந்தால், ஒரே வீட்டிலே வசித்து வருகின்றார்கள், இருவரும் இருவருடைய காரியங்களையும் பார்க்கின்றார்கள். ஆனால் ஒருவருக்கு அந்த வீட்டிலே உரிமை அதிகம், அல்லது அந்த வீட்டுடைய பொறுப்புதாரியாக அவர்கள் இருவரில் ஒருவர் இருப்பார்கள் என்றால், யார் பொறுப்புதாரியாக இருக்கின்றாரோ அவர் அவர்கள் அனைவருக்காக வேண்டியும் அந்த Qurbani யை அறுக்கலாம் என்பது இந்த மஸ்அலாவுடைய பதிலாகும். இதற்கு நாங்கள் உதாரணமாக இன்னும் சொல்வதாக இருந்தால், உதாரணமாக ஒரு வீட்டிலே ஒருவர் இருக்கின்றார். ஒரு வீட்டிலே ஒரு தந்தையும் ஒரு மகனும் இருக்கின்றார். ஒரு வீட்டிலே ஒரு தந்தை, அதே போன்று அவருடைய மகனும் இருக்கின்றார். இவர்கள் இருவருக்காக வேண்டியும் தந்தை ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ அறுத்தால் அது போதுமாகும். இருவருக்காக வேண்டியும் அந்த தந்தை அறுத்தால் போதுமானதாக கருதப்படும். எனவே அந்த மாட்டின் அந்த மாட்டையோ ஆட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ அறுக்கும் போது தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மகன், அதே போன்று தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் அனைவருக்காக வேண்டியும் ஒரு குர்பானியை அறுப்பது போதுமானது. ஆனால் அதே போன்று தந்தை ஒரு வீட்டிலும் மகன் இன்னும் ஒரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும் என்றால் தனித்தனியாக அவர்கள் இருவரும் கொடுக்க வேண்டும். தனித்தனியாக Qurbani கொடுப்பதுதான் அடிப்படையாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இன்னும் ஒரு உதாரணத்தை கூறுவதாக இருந்தால், ஒரு வீட்டிலே இரண்டு உடன் பிறந்த சகோதரர்கள் காணப்படுகின்றார்கள். ஒரு வீட்டில் உடன் பிறந்த இரண்டு சகோதரர்கள் காணப்படுகின்றார்கள். இருவரும் திருமணம் முடித்தவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இருவரும் திருமணம் முடித்தவர்கள் என்று வைத்துக் கொண்டால் இருவரும் ஒரு வீட்டிலே தனித்தனியாக அவர்களுடைய காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தனித்தனியாக Qurbani கொடுப்பது அடிப்படை. அப்படி தனித்தனியாக கொடுப்பது அதுதான் சுன்னா. அப்படி இல்லை என்றிருந்தால் இரு சாராரும், அதாவது இரண்டு உடன் பிறந்த சகோதரர்களும் ஒரே வீட்டில் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவருக்கு அந்த வீட்டில் இருப்பது, அதாவது அவருக்குத்தான் அதிகமான இடம் அந்த இடத்திலே காணப்படுகின்றது என்று சொன்னால், அல்லது அந்த வீட்டிலே ஷுஊனுல் பைத், அந்த வீட்டுடைய காரியங்களுக்கு பொறுப்புதாரியாக ஒருவர் இருப்பார் என்றால் அவர் அவருக்காக வேண்டியும் அவருடைய குடும்பத்துக்காக வேண்டியும் அவருடைய அந்த உடன் பிறந்த சகோதரருக்காக வேண்டியும் அவருடைய குடும்பத்துக்காக வேண்டியும் ஒரு குர்பானியை அறுத்து கொடுப்பது அது முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையிலே இந்த மஸ்அலாவுக்கு இந்த மஸ்அலாவை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இதற்கு முந்தைய மஸ்அலாவோடு தொடர்பு வரக்கூடிய ஒரு மஸ்அலா காணப்படுகின்றது. அந்த மஸ்அலா, அதாவது ஒருவர் ஒரு ஒரு ஒட்டகத்தில் அல்லது ஒரு மாட்டில் ஏழு பேர் சேர்ந்து கூட்டு Qurbani கொடுப்பது முடியும் என்று நாங்கள் சொன்னோம். இப்பொழுது ஏழு பேர் சேரக்கூடிய இந்த ஒட்டகத்தில் அல்லது மாட்டில் ஏழு பேர் இல்லாமல் குறைந்து விட்டது என்று சொன்னால், எண்ணிக்கையில் அவர்கள் குறைந்து விட்டார்கள் என்று சொன்னால், அப்பொழுது நாங்கள் உதாரணமாக ஐந்து பேர் அல்லது நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை அல்லது ஒரு மாட்டை எங்களுக்கு Qurbani கொடுக்கலாமா என்ற மஸ்அலா. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அல் உம் என்ற அவர்களுடைய புத்தகத்திலே கூறுகின்றார்கள், வஇதா கானு அகல்ல மின் சப்அ அஜ்ஸஅத் அன்ஹும். அப்படி கூட்டு சேருகின்றவர்கள் ஒரு ஒட்டகத்திலோ அல்லது ஒரு மாட்டிலோ கூட்டு சேருகின்றவர்கள் ஏழு பேருக்கும் குறைந்தவர்களாக இருப்பார்களாக இருந்தால் அது முடியும், அது முடியும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று கூறுகின்றார்கள். வகால் அல் காசானி ஃபீ பதாஇ ஸனாய், இமாம் அல் காசானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதாஇ ஸனாய் என்ற புத்தகத்தில் கூறும்போது, வலா ஷக்க ஃபீ ஜவாஸி பதனத்தின் அவ் பகரத்தின் அன் அகல் மின் சப்அ பிஅன் யஷ்தரிக இஸ்னானி அவ் ஸலாஸ அவ் அர்பஅ அவ் ஹம்ஸ அவ் சித்த ஃபீ பதன அவ் பகரா. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் ஒரு ஒட்டகத்தில் அல்லது ஒரு மாட்டிலே ஏழு பேர் குறைந்து கூட்டு Qurbani யை இரண்டு பேர்களாக, மூன்று பேர்களாக, நான்கு பேர்களாக, ஐந்து பேர்களாக, ஆறு பேர்களாக ஒட்டகத்திலோ மாட்டிலோ இப்படி சேர்ந்து Qurbani கொடுக்கலாம் என்று கூறுகின்றார்கள். எனவே இந்த மசாலாவிலே ஏழு பேர் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஷர்த், ஒரு நிபந்தனை கிடையாது. ஏழு பேர் என்பது அதிகூடிய அளவு, அதிகூடிய பங்கு என்பது ஏழு ஏழு பேர்கள். அதை மீறி போவது அது கூடாது. ஆனால் ஏழு பேரை விடவும் குறைந்தபட்சம் இருக்கலாமா என்று பார்த்தால் இருக்க முடியும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இன்றி இருக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது உதஹியாவோடு சம்பந்தப்பட்ட சில கேள்விகளும் அதற்கான பதில்களும் இன்ஷா Allah வரக்கூடிய பாடங்களில் ஏனைய மஸ்அலாக்களை பார்ப்போம். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.